நண்பர்களே, இது வந்து ஒரு முக்கியமான லெட்ரு. ஏன்னா இந்த லெட்ரு வந்து நம்ம நாட்டுக்கும் நம்ம எல்லாத்துக்கும் முக்கியமான தேவை. ஏன்னா நம்ம இந்திய நாட்டுக்கு இது விவசாயங்கிறது வந்து முக்கியமான இது. இந்த லெட்டரை வந்து நான் இடையில விட்டுட்டேன் பார்த்தீங்கன்னா, இது நான் தனியாக போடுறேன். ஏன்னா அவங்க வந்து இது வந்து பாப்பாப்பட்டி பாரம்பரிய விதைகள். விதைகள்னா அவங்க பாரம்பரியமான விதைகள் வந்து அவ்வளோ நாட்டு விதைகள் பார்த்தீங்களா? இந்த கீரை அது இதில் நாட்டு விதைகள் பார்த்தீங்களா? இந்த நாட்டு விதைகள் உங்களுக்கு தேவைன்னாச்சுன்னா கண்டிப்பாக இந்த அட்ரஸ்க்கு ஃபோன் பண்ணி நீ வாங்கிடுங்க. ஏன்னா அவ்வளோ நாட்டு விதைகள் வாங்கியிருக்காங்க. இதை வந்து இடையில நான் வந்து உள்ள லெட்டரை பார்க்காம விட்டேன். இதை தனியாக போடுறேன். இந்த வீடியோவை வந்து நீ பார்த்துட்டேன்னா தேவைப்பட்டால் கண்டிப்பாக இந்த அவங்களுக்கு அட்ரஸ்க்கு நீங்கள் ஃபோன் பண்ணி இந்த விதைகளை வாங்கிடுங்க. ஏன்னா முக்கியமான இது வந்து நாட்டு விதைகள்லாம் கிடைக்காது. ஏன்னா அது வந்து நம்ம நல்லாயிருக்கும். ஜிபி முத்து தலைவரே, நான் உங்களுடைய தோட்டத்துக்கு நாங்கள் பாரம்பரிய நாட்டு விதைகளை அனுப்பி உள்ளோம். உங்களுக்கு மேலும் தேவைப்பட்டு விதைகளை எங்களிடம் பெற்றுக்கொள்ளலாம். உங்களுடைய வீடியோ அனைத்தையுமே நாங்கள் பார்த்து மகிழ்வோம். உங்கள் வீடியோவை அனைத்தையுமே உங்களுக்கு மிகவும் பிடிக்கும். எங்களுடைய விதைகளை வீடியோவாக போடவும். உங்களுடைய தோட்டத்தில் மரம் செடி தேவைப்பட்டால் அனுப்பி வைக்கிறோம். உங்களை நேரில் பார்க்க ஆசை. இப்படிக்கு உங்கள் ரசிகன் ஜி சரவணகுமார் ஆனந்த். சரவணகுமார் என்ன ஆனந்த், திருப்பதி. திருப்பதியா? திருப்பதி, திருப்பதி, பேரை திருப்பதி, சரவண ஆனந்த் திருப்பதி, செத்த பயலே நாரப்பயலே தலைவரே. ஓ, ஓகே, சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக இந்த உங்களுக்கு விதை வேணும்னா கண்டிப்பாக நான் வந்து இதை பாருங்கள். ஏன்னா இந்த அட்ரஸுக்கு நீங்கள் விதைன்னா நாட்டு விதை வாங்கிடுங்க. ஏன்னா இதை வந்து எனக்கு அவங்க எல்லா விதையும் அனுப்பி, எனக்கு வந்து விதைனாலே ரொம்ப பிடிக்கும். ஏன்னா தப்பாக நினைக்காதீங்க, சாரி. ஐயோ ஐயோ, சொல்லம்ல.
செடிகள்.
செடிகள். விதைனாலே ரொம்ப பிடிக்குன்னா நீங்கள் வந்து இங்கே ஒருத்தன் ஆன்னு முழிக்கான். என்ன இப்படி இப்படி விதை பிடிக்கிறாங்க? விதை என்னாச்சுன்னா இந்த விதையில் பூசணி விதை, இந்த விதைகள் சொன்னேன்னா நீ தப்பாக நினச்ச கூடாது. ஆமாம், அதனால் வந்து மரம் செடி வளர்க்குறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் எனக்கு அனுப்பியிருக்கீங்க. இதை தான் நான் தனியாக ஒரு வீடியோ போடுறேன். உங்களுக்கு எல்லாத்துக்கும், என் நண்பர்கள் எல்லாருக்கும் உங்களுக்கு தேவைப்பட்டால் இந்த அட்ரஸுக்கு இது பண்ணி நாட்டு விதைகள் எல்லா விதையும் அனுப்பியிருக்காங்க. தக்காளி, பூசணி, வெண்டைக்காய், கிண்டைக்காய், சீனரிக்காய், பருத்தி, அது இது நிறைய அனுப்பியிருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. தேவைப்பட்டால் இந்த அட்ரஸுக்கு வாங்கிடுங்க. என்ன, ஓகே.